வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். நான் ஒளிப்பதிவாளர் முத்ரா. திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் மருதம். அதென்ன மருதம் அப்படின்னா, நம்ம பழந்தமிழ் இலக்கியங்கள்லாம் வந்து நம்மளுடைய பூமியை வந்து ஐந்து வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. ஐந்திணைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஐந்து ஐந்து வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. மருத நிலம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வயலும் வயல் சார்ந்த இடமும் அப்படின்னு ஒரு பொருள். அதுக்கு வயல் சார்ந்த பகுதி. இந்த படம் முழுக்க முழுக்க விவசாயத்தை பற்றி பேசுது. விவசாயம் தொடர்பான ஒரு கதை அப்படிங்கிறதுனால மருதம்னு பேர் வச்சுருக்காங்க. மிக பொருத்தமான ஒரு டைட்டில். முதல்ல இந்த படக்குழுவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். ஏன்னு கேட்டால், இந்த படத்தோட கதையும் சரி, இது கதை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளும் சரி, உள்ளார்ந்த அரசியலும் சரி, இன்றைக்கு எந்த ஒரு இயக்குனரும் தொட தயங்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். பொதுவாக விவசாயிகளை பற்றி பேசுறதுக்கு இங்கே யாருக்குமே துணிச்சலும் கிடையாது. அது அரசியலுக்காக பேசுவாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய வாழ்வுங்கிறது என்றைக்குமே வந்து ஒரு இருண்ட பகுதியாகவே இருந்துகிட்டு இருக்கு. உலகத்துக்கு பூரா உணவு கொடுத்துட்டு அவங்க இருட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அவங்களுடைய இயல்பான நிலை. இப்போ ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி வந்து பேப்பரில் ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா, தக்காளி விவசாயிகள்லாம் தய அதாவது விளைவிச்ச அத்தனை தக்காளியும் ஆற்றுல கொட்டி அழிச்சாங்க. அவங்களுக்கு வந்து அந்த தக்காளியை பிடுங்கிட்டு வந்த அந்த கூலி கூட கிடைக்கல. அப்போ இதை என்ன சொல்றது? அந்த தக்காளி செடிகள்லாம் பூ விட ஆரம்பிக்கும் போது எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க, காயாக வந்த போது எவ்வளோ மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க, பழுக்கிற நாட்களை எதிர்பார்த்து காத்திருந்திருப்பாங்க. இப்போ அதுக்கு விலையே இல்லை அப்படிங்கும்போது என்ன செய்ய முடியும்? அப்படி ஒரு விரக்தி நிலையில தள்ளப்படுறாங்க. உள்ளூர் அரசியலிருந்து உலக அரசியல் வரையும் பேசக்கூடிய ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் வந்து இந்த விவசாயம். இன்னைக்கு நம்ம தேசத்தின் மேலே இவ்வளவு பெரிய வரியை வந்து ட்ரம்ப் விதிக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்வேறு விதமான காரணங்கள் இருந்தாலும் உள்ளார்ந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவோட விவசாய பொருட்கள், பால் பொருட்களுக்கு இந்தியாவோட கேட்டை திறந்து விடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கோரிக்கை. இப்ப இது சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விவசாயத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் சினிமா உலகத்துல இந்த விவசாயத்தை ஒரு மெயின் சப்ஜெக்டா வச்சு ஒரு கதை பண்றதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் இந்த படத்தோட டைரக்டருக்கு இருக்கு, நடித்த நடிகர் விதார்த்துக்கு இருக்கு. அந்த வகையில இதை தயாரித்த தயாரிப்பாளருக்கும் அந்த துணிச்சல் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். படத்தோட விமர்சனத்தை பத்தி நம்ம தெளிவா பார்ப்போம். அதற்கு முன்பாக VannaTamilcinema இந்த யூடியூப் சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது நீங்கள் எங்களுக்கு தருகிற ஊக்கம் அப்படின்னு நாங்கள் எடுத்துக்கலாம். மிக்க மகிழ்ச்சி.